Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ரெண்டே வாரத்திலேயே உங்கள் முடி வளர்ச்சியில் மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற இந்த ஆயிலை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் ஹேர் க்ரோத்தாக இருக்கும். இது அந்த மாதிரியான ஒரு ஆயில் தான். இதில் அப்படிப்பட்ட பொருட்கள் சேர்த்து தான் இந்த ஆயிலை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது என்னென்ன பொருள், அதை வச்சு எப்படி இந்த ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த நாலே நாலு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஆலோவேரா ஜெல் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வீட்டிலே இருந்த ஆலோவேரா அதை தான் எடுத்து வச்சுருக்கேன். இது எங்கள் வீட்டிலே வளைஞ்சது தான். இதை நீங்கள் ஸ்கின்னெல்லாம் நீக்கிட்டு ப்ரிப்பேர் ரெடி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதை ஸ்கின்னோடய குட்டி குட்டியாக இந்த மாதிரி பீஸ் மாதிரி நான் கட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கருஞ்சீரகம். முடி வளர்ச்சிக்கு முக்கிய பங்கே இந்த கருஞ்சீரகம் தான். மூணாவது வெந்தயம், நாலாவது கருவேப்பிலை. இந்த நாலே நாலு பொருளை வச்சு தான் ஒரு ஈஸியான ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு கடாயை வச்சு அடுப்பு ஆன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கடாய் நல்லா காயட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடாய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கருஞ்சீரகம், கற்றாழை, கருவேப்பிலை, வெந்தயம் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். இதில் நம்ம லாஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு. கத்தாழை கலர்லாம் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம இறக்கி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆறின பிறகு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துப்போம். நான் அதை ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலை மாற்றி எடுத்துக்கிட்டேன். நீங்களும் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டில் இருந்தாலும் சரி, இல்லாட்டி நார்மலாக ஒரு பாட்டில் இருந்தாலும் சரி, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி இதை யூஸ் பண்ணுங்கள். நார்மலாக யூஸ் பண்ணுற கோகோனட் ஆயிலுக்கு பதிலாக இதை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டே வாரத்திலேயே உங்கள் முடியில் வளர்ச்சியில் மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. இது அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கக்கூடியதான். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.